ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைத்தளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் முந்நூற்றி அறுபத்தி எட்டாவது நாமாவளியாக ஓம் துஷ்டி கிருதே நமாக. முருகப்பெருமான எல்லா உயிர்களுக்கும் இன்பமாக இருக்கக்கூடிய காரியத்தையே செய்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. நம்ம துஷ்டிதாஜ நமகான்ற நாமாவளி பார்த்தோம். சந்தோஷத்தை எல்லாருக்கும் கொடுக்குறார். அந்த சந்தோஷத்தை செய்யறார் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எல்லா உயிரும் அந்தந்த வினைக்கு தகுந்த சுகதுக்கத்தை அனுபவிக்கிறதுக்காக தான் இந்த பூமியில் ஒவ்வொரு உயிரும் ஒவ்வொரு உருவத்தோடு பல பிறப்புகளை எடுக்கிறது. எத்தனையோ பிறப்பு எடுத்து அரிதான மானிட பிறப்பு கிடைத்து, அதுலேயும் எத்தனையோ பிறப்பு எடுத்து மேலான அந்த இறைவன்ற அந்த தன்மையை ரசிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கிது. அதுக்கப்புறம் அந்த எத்தனையோ பிறவி எடுத்து அந்த இறைவனோடு இரண்டரை கலக்கக்கூடிய பிறப்பு கிடைக்கிறது. அப்போ எல்லா உயிர்களுக்கும் சுகம் துக்கம்ன்றது பொதுவானது. அப்போ எல்லா உயிர்களுக்கும் எதனால் துன்பம் வருது, எதனால் இன்பம் வருது அப்படின்னா வினை நீக்கம். அதாவது அந்த பாவ வினை விலகும் பொழுது ஆனந்தம் கிடைக்கும். அந்த வினைகளை அனுபவிக்கிறதுக்கு துன்பமானது ஏற்படும். அப்போ இறைவன் என்ன பண்ணுறாருன்னா கருணையால் ஆறு முகத்தோடு வெளிப்படுறாராம். அதனால தான் கருணைக்கு ஒரு முகங்கள் ஆறும் கரங்கள் பன்னிரெண்டும் கொண்டே ஒரு திருமுருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகம் உய்ய அப்படின்னுவர். உலகம் அப்படின்றது உயர்ந்தோர் மாட்டு, எல்லா உயிர்கள் மேலான சான்றோர்கள், நல்ல பக்குவப்பட்ட ஆன்மாக்களை குறிக்கும். அப்போ இறைவன் நமக்காக கருணையால் ஆறு முகத்தோடு வெளிப்படுறார். கந்தர் கலிவெண்பாவில் அழகாக வர்ணிக்கும். சுவாமியினுடைய ஒவ்வொரு முகமும் சூரபத்மனை அழித்த முகம் ஒன்று, அதாவது தீயவைகளை எல்லாம் அந்த ஆணவத்தை எல்லாம் அழிக்கக்கூடிய ஒரு முகம். அப்போ அந்த ஆணவமானது வெளிப்பட்டு துன்பம் கொடுக்காது, பயப்பட வேண்டாம்னு சொல்கிறதுக்காகவே ஒரு முகம். அந்த மக்களுடைய ஊழ்வினையை மாற்றி அந்த மாறிடாத பேரின்ப பெருவாழ்வு அளிக்கக்கூடிய முகம் ஒன்று. அப்போ அடுத்தது மறைகளை ஆகமங்களை ஆராயக்கூடிய அறிவு முகம் ஒன்று. மூன்றாவதாக இருளான அஜ்ஞானத்தை போக்கி ஞானமாம் ஒளிவிளங்கும் முகமாக ஒரு முகம் இருக்குது. அடுத்து வள்ளியம்மையும் தேவயானையும் அன்பு மிகுதியாக பார்க்கும் பார்வை ஒரு முகம். அது என்ன வள்ளி தேவசேனா அப்படின்னா சக்திகள், கிரியாசக்தி, இச்சா சக்திகள்.
அந்த இரண்டு சக்திகளும் நமக்கு சேரும்பொழுது தான் ஞானசக்தி நம்மக்கிட்ட வெளிப்படும். வள்ளி பூமியில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களுக்கும் ஆதாரமாக இருக்கா. தேவையான தேவலோகத்துக்கு எல்லா உயிர்களுக்கும் ஆதாரமாக இருக்கா. அப்போ அவளுக்காக ஒரு முகம் இருக்குது அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய உயிர்களுக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி தம் திருவடி அடைந்து மகிழ்வோருக்கு வரங்கள் அளிக்கிறதுக்காக ஒரு முகம், ஆறு முகம் இருக்குது. அப்படி ஒவ்வொரு முகத்தாலையும் எல்லா உயிர்களுக்கும் சந்தோஷத்தை செய்து கொண்டே இருக்காராம். அதனால தான் இந்த நாமாவளி முருகப்பெருமான யாவருக்கும் இன்பமாய் இருக்கக்கூடிய காரியத்தையே செய்பவருக்கு நமஸ்காரம்னு வர்ணிக்கிறது. ஓம் துஷ்டிகிருதே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.